வணக்கம் சென்டம் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்றைக்கி நம்ம என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் இருபத்தி ஏழுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன ரீசன் அப்படின்னா, வரப்போகிற எக்ஸாம்ஸில் எல்லா எக்ஸாம்ஸ்லுமே கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது. மோர் தென் டுவெல் கொஷின்ஸ் கேட்குறாங்க. டெய்லியும் ஒரு அது ஒரு வாடிக்கையாகவே இருந்ததுன்னா நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் சேனலில் வந்து தினமணியும் ஹிந்து பேப்பரும் டெய்லியும் வந்து ஒரு ரீடிங், அதாவது ஹிந்து பேப்பரை ஓப்பன் பண்ணி வச்சு எந்தெந்த எக்ஸாம்ஸ்க்கு வர்ற நியூஸ் எல்லாமே ஒரு ஓவர்வியூ கொடுக்கலாம் தினமணிலேருந்தும் ஹிந்துலேருந்துன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது கம்மிங் ஜனவரி ஃபஸ்ட்லேருந்து அதேமாரி கொடுக்க போகிறோம். ஓகே, வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின் என்னென்னா, குஜராத்தில் இந்த டைகருக்கு உண்டான ஒரு ரொம்ப நாள் கழிச்சு முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு என்ன ஆயிருக்குன்னா டைகரை ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, முப்பத்தி மூணு வருட இடைவேளைக்கு பிறகு புலிகள் வாழும் மாநிலமாக மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டது எப்படி அப்படின்னா குஜராத். எதனால அப்படின்னா, இந்த லாஸ்ட் ஒரு கொஞ்ச நாள் வருஷமாவே அங்கே புலிகள் வாழ்றதுக்கு உண்டான எந்த ஒரு அறிகுறி இல்லை. இப்போ ஸ்பாட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா, ஸோ அதை வச்சு தான் சொல்றாங்க. எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தான் அது. ஸோ இது யார் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, ஆல் இந்தியா டைகர் எஸ்டிமேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு படி இவங்க தான் வெளியிட்டிருக்கிறாங்க. So national tiger conservation authority இருக்குங்களா, அவங்க தான் இத்தனை வருஷம் அங்கே புலிகளே இல்லை, ஸ்பாட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இப்போ ஸ்பாட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் எந்த சரணாலயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சாங்சுரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரத்ன மஹால் சாங்சுரியில தான் இந்த டைகர் இருக்கு. ரத்ன மஹால் சாங்சுரி, ரத்ன மஹால் ரத்ன மஹால் சாங்சுரியில தான் இந்த புலிகள் இருக்கு. ஸோ புலிகள் இருப்பதற்கான தொடர்ச்சியான சான்று அங்கே இருக்கிறதுனால இந்த ஏஐடிஇ அப்படின்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, புலிகளை இவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, எஸ்டிமேட் பண்ணுவாங்க. ஆல் இந்தியா டைகர் எஸ்டிமேட். ஓகேவா, டைகர் எஸ்டிமேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி குஜராத் மாநிலத்திலையும் புலிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு அவங்க இதுல ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துல அப்படின்னா ரத்னமஹால் சரணாலயம். ஓகேவா, புலி வரைபடத்தில் குஜராத் திரும்புவதை இது வந்து மேஜரா சொல்லுது. இது வந்து ப்ராஜெக்ட் டைகர், ப்ராஜெக்ட் புலி. ஓகேவா, ப்ராஜெக்ட் டைகர் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதையும் நோட் பண்ணி வச்சுங்க. குஜராத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தேசிய புலி மக்கள் தொகை கணக்கெடுப்புல இடம்பெற்றது லாஸ்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான். அடுத்தது முதல் குளோபல் செஸ் லீக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அஞ்சுல பட்டத்தை வென்றவர் யார்? முதல் குளோபல் செஸ் லீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஸோ நம்ம இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாடை சேர்ந்த பிரக்யானந்தா. ஓகேவா, இவர் பாருங்க பிரக்யானந்தா மற்றும் இன்னொரு ஆள் யாருன்னா அனிஷ் கிரி அப்படிங்கிறவரு, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஸோ இந்த சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறாங்க. ஏன்னா கோல்டன் செஸ் லீக்ல. Okay, so global chess league ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து அனிஷ் கிரியும் பிரக்யானந்தாவும் ஆல்பைன் எஸ்ஜி பைப்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு கம் ஒரு குழுவுக்காக விளையாண்டவங்க. பைப்பர்ஸ் அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான், பிரக்யானந்தா மற்றும் அனிஷ் கிரி ஆகியோர் தான். இது மும்பையில நடைபெற்றிருக்கு இந்த போட்டி. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த பிரக்யானந்தா இந்த போட்டியில வென்றிருக்கிறாரு. முதல் ஐசிஎல் பட்டத்தை குறித்து வென்றதும் இவங்க தான். இந்த வெற்றிக்கு அணிக்கு மட்டும் அல்ல, உயர் அழுத்த சர்வதேச வடிவங்களின் கீழ் செயல்படக்கூடிய உலக தரம் வாய்ந்த திறமைகளை கொண்டிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா Akash national guided missile, nuclear war missile Akash அடுத்த தலைமுறை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆகாஷ் என்ஜினா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆகாஷ் என்ஜின்னு சொல்லுவாங்க. இந்த என்ஜிக்கு meaning next generation, next generation. இது ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல். சர்ஃபேஸ்ல இருக்கா ஏருக்கு போதா, அதான் இது வந்து சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை உருவாக்குனது யார் அப்படின்னா டிஆர்டிஓ. டிஆர்டிஓ இந்த டிஆர்டிஓட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது வந்து நியூ டெல்லியில. ஓகே, ஹெட் குவார்டர்ஸ் நியூ டெல்லியில இருக்கு இந்த டிஆர்டிஓ. ஸோ இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இதுல வாக்கில் ஆரம்பிக்கப்பட்டது. ஓகேவா, டிஆர்டிஓ. ஸோ எப்போ அப்படின்னா அறுபது அறுபத்தி ஏழு வருஷத்துக்கும் முன்னாடி. ஸோ இது வரைக்கும் இதுல எம்ப்ளாயிஸ் எத்தனை பேருங்க? இதோட மோட்டோ என்னன்னா strength and origin is and science அப்படின்னு சொல்லிட்டு தான். Strengthening strengthening origin is in science அப்படிங்கிற மோட்டோ. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கறதுக்கு இதெல்லாம் எதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்கறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அவுட் சோர்ஸ் நிறைய வருது. ஸோ ஆகாஷ் என்ஜி என்பது டிஆர்டிஓ டிஆர்டிஓல வடிவமைக்கப்பட்டது தான். இது ஒரு எனிமி ஏர் அட்டாக். ஓகேவா, Defence Research and Development Organisation. இது வந்து என்னன்னா ஆகாஷ் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மிசைல் சிஸ்டத்தை வெற்றிகரமா நிறுவியிருக்கிறாங்க. ஓகே, இது யார் வந்து பாரத் டைனமிக் லிமிடெட் மூலியமா இதை வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா, இதுல என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கமாண்ட் கண்ட்ரோல் அண்ட் கம்யூனிகேஷன் பண்ணலாம். சி டூன்னு சொல்லுவாங்க.
கமாண்டு பண்ணலாம், அதுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும் மிசைல, அப்புறம் வந்து கம்யூனிகேஷன் பண்ண முடியும். ஸோ இதுதான் இந்த ஆகாஷ் மிசைல் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனோட. அடுத்து என்ன அப்படின்னா இந்த ஆரவல்லி பிரச்சனை, ஆரவல்லி இருக்கு இல்லையா, ஓல்டு ஆரவல்லி ரேஞ்ச் மலையில என்னென்ன பிரச்சனை நடக்குன்னு நம்ம நியூஸ்ல பார்த்திருப்போம். ஸோ இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா குஜராத்லேருந்து நேஷனல் கேபிட்டல் டெல்லி வரைக்குமே எந்த ஒரு நியூ மைன்ஸும் ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க, லீஸ் விடக்கூடாது, டெண்டர் வரக்கூடாது, எதுவுமே எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில விட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நடந்தது, முன்னாடி வந்து நூறு மீட்டர் வரைக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ அதுவும் பண்ணக்கூடாது எந்த ஒரு மைனிங், ஏன்னா அது வந்து ஒரு என்விரான்மெண்டல் ஆஸ்பெக்ட்ஸ்ல அதை காவந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல ஆரவல்லி ரேஞ்ச் இனிமேலுக்கு அந்த மலையில மைனிங்கிற ஒரு விஷயமே நடக்கக்கூடாது குஜராத்லேருந்து டெல்லி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துருச்சு. ஸோ ஆரவல்லி மலைத்தொடரில் புதிய சுரங்க குத்தகைகளுக்கு தடை எந்தெந்த பகுதிகளுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Gujarat to Gujarat to Delhi. Okay, இதை பார்த்துக்குங்க. இது யார் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா Ministry of Environment Forest and Climate Change. இந்த இதுதான் பேன் பண்ணியிருக்காங்க, கம்ப்ளீட்டா பேன் பண்ணிட்டாங்க Gujarat to national capital region வரைக்குமே. ஓகேவா? இது Supreme Court Indian Council of Forest Research and Education மூலியமா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஜோன் லெவல்லையும் சரி, ஸோ இதுல கணக்கெடுப்பு எடுத்ததுல ஏகப்பட்ட என்விரான்மெண்டலி டிவாஸ்டேட்டிங் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் இதை ஆரவல்லி வந்து திரும்பி நம்ம புனரமைக்கணும், லாங் டேர்ம் கம்யூனிட்டா எக்காலஜிக்கல் ப்ரிசர்வேஷன் பண்ணணுங்கிறதுக்காக இந்த தடையை விதிச்சிருக்காங்க. சுற்றுச்சூழல் வனம் மற்றும் கால்நடை அமைச்சகம் பேன் பண்ணியிருக்கு, தடையை விதிச்சிருக்கு குஜராத்திலிருந்து டெல்லி வரைக்குமே. அப்புறம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான அதன் நீண்டகால உறுதிப்பேட்டை வலுப்படுத்தும் வகையில ஆரவல்லிக்குள் பாதுகாக்கப்பட்ட மண்டலங்களாக விரிவுபடுத்தப்பட்ட மையம் உத்தரவிடப்பட்டிருக்கு. ஸோ அப்புறம் அடுத்த கொஸ்டின் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி எஸ்டுவரியில இந்தியன் ஸ்டேட்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஏசியன், அதாவது ஆந்திர பிரதேஷ்ல ஏசியன் வாட்டர் பெட் சென்சஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இது எங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ்ல கொரிங்கா வைல்ட் லைஃப் செஞ்சுரின்னு இருக்கு இல்லைங்களா, அங்கதான் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் தொகை கணக்கெடுப்பு முக்கிய தளமான கோதாவரி கழிமுகத்தை எஸ்டுவரின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, எஸ்டுவரி. ஸோ எந்த இந்திய மாநிலம் கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். ஸோ ஆந்திர பிரதேஷ்ல fortieth Asian water bed census. So இந்த ஆந்திர பிரதேசல ஃபார்ட்டியத் தேசிய நீர்ப்பறவை கணக்கெடுப்பு, நாற்பதாவது ஆசிய நீர்ப்பறவை கணக்கெடுப்பு மற்றும் அறுபதாவது சர்வதேச நீர்ப்பறவை கணக்கெடுப்பு ஆகியவை ஜனவரி பத்து மற்றும் இப்போ ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நடக்க போகுது. ஸோ இதுல இந்த சென்சஸ்ல எங்கெங்கெல்லாம் இருக்க போறாங்க அப்படின்னா கோதாவரி எஸ்டுரி, அதுக்கப்புறம் கொரிங்கா வைல்ட் லைஃப் சாங்சுரி ஆந்திர பிரதேஷ், ரெண்டு இடத்துலயும் இருக்க போறாங்க. சுற்றுச்சூழல் ரீதியான வளமான கொரிங்கா வனவிலங்கு சரணாலயம் மற்றும் கோதாவரி கழிமுகத்திலையும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வாட்டர் பேர்ட் சென்சஸ் எடுக்க போறாங்க. ஸோ இது ஜென்ரலா வந்து ஏன் இங்க எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல யார் யாரெல்லாம் வந்து இருப்பாங்க அப்படின்னா to global endangered migratory birds இருக்கு, அப்புறம் ஸ்கிம்மர் இருக்கு, கிரேட் not இருக்கு, இதெல்லாம் வந்து இதுல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்சஸ் மூலியமா இதை பாக்குறதுக்கு தான். ஓகேவா? இது எல்லாமே ஒரு பெரிய அளவிலான ஒரு பல்லுயிர் பெருக்கமாகவும் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தனது முதல் விரிவான கொள்கை ஆன்டி டெரரிசம். ஓகேவா? First national anti terrorism policy கொண்டு வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் தான். So India set to introduce first comprehensive policy அப்படின்னு பார்த்துட்டு ஆன்டி டெரரிசம் இதை கொண்டு வர்றாங்க. இந்தியா இந்த பில்லை பாலிசியை வந்து ஆன்டி டெரரிசம் பாலிசியை கொண்டு வர்றாங்க. ஓகே, முதல் விரிவான பயங்கரவாத எதிர்ப்பு கொள்கையை அறிமுகப்படுத்துவது யார் அப்படின்னா அமித்ஷா அவர்கள். ஸோ பயங்கரவாத எதிர்ப்பு கொள்கையை அறிமுகப்படுத்துவது அமித்ஷா அவர்கள் தான் வெளிப்படுத்துறாங்க. இந்த இறுதி கட்டத்துல இதோட ஃப்ரேமிங் பாலிசிஸ் எல்லாமே இருக்கு. இது வந்து என்னன்னா India evolving security challenges, online radicalisation நடக்குது, பார்டர் த்ரெட் இருக்கு, அதுக்கப்புறம் strong coordination intelligence and law enforcement ஏஜென்சிட இது எல்லாமே ஒத்துழைப்புக்காக இந்த பாலிசி கேட்டப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இதுல வந்து இப்போ மணி லாண்டரிங் நடக்கும், ஆன்லைன் ஸ்கேமிங் நடக்குது. டெரரிசம்ங்கிறது இப்போ ஸ்ட்ரைட்டா வந்து குண்டு வச்சு தகர்த்தது மட்டும் இல்லை, ஸோ பணத்தை திருடுறது, மணி லாண்டரிங் பண்றது, ஸோ சைபர் த்ரெட் கொடுக்கறது, ஸோ எல்லா விதத்துலையுமே ட்ரோன் அட்டாக் பண்றது எல்லாமே இதுல வந்துருது. ஸோ இது ஆன்டி டெரரிசம்ங்கிறது not only for துப்பாக்கிச்சூடு மட்டும் கிடையாது, உயிரை கொல்றது மட்டும், ஹாஸ்டேஜஸ் மட்டும் பண்றது கிடையாது, எல்லா விதமான விஷயத்திலையும் அட்டாக் பண்றதா இந்த ஆன்டி டெரரிசம். ஓகே, அப்புறம் வீர்பால் திவாஸ் எந்த வரலாற்று நபர்களின் தியாகத்தை நினைவு கூறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வீர்பால் திவாஸ் பஞ்சாப்ல வீர்பால் திவாஸ் அப்படின்னா குரு கோவிந்த் சிங் ஜி அவங்களோட சன்னை வந்து குறிக்கிறது தான் இது. குரு கோவிந்த் சிங் ஜியின் மகன்கள் சாஹிப் சாதாஸ் அவங்கள பத்தி சொல்றது தான் இது வந்து இந்த வீர் பால் திவாஸ். வீர் பால் திவாஸ். ஸோ வீர் பால் திவாஸ் இந்தியாவில தேசிய அளவில் அனுசரிக்கப்படுற ஒரு நாள். ஸோ இது எங்க அப்படின்னா பஞ்சாப்ல தான். இந்த குரு கோவிந்த் சிங் ஜியின் மகன்களான ஸோ சாஹிப் தாக்கள் தங்கள் நம்பிக்கை மற்றும் கொள்கையை பாதுகாக்க தங்க உயிரை விட்டதுனால தான் வந்து வீர் பால் திவாஸா கொண்டாடுறாங்க. ஓகேவா? Every twenty six December Veer Bal Diwas கொண்டாடப்படுது. ஸோ இதுல வந்து யார் யார் அவங்க பேர் அப்படின்னா ஜஹிப் ஜாதா ஜோராவர் சிங், ஜஹிப் ஜாதா ஃபதே சிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஸோ சஹிப் சாதா ஃபதே சிங் மற்றும் சஹிப் சாதா ஜோராவர் சிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, வீர்வால் திவாஸ். அதுக்கப்புறம் சலீம் அகமது எந்த அமைப்போட தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இவர் வந்து சிஎம்டி, அதாவது சிஎம்டின்னு சொல்லுவாங்க, எம்டியா சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டரா ரயில் விகாஸ் நிஜாம் லிமிடெடுக்கு சலீம் அகமதை நியமனம் பண்ணியிருக்காங்க. Rail Vikas Nigam limited, so Bharat Nigam limited மாதிரி இந்த சலீம் அகமதை ரயில் விகாஸ் நிஜாம் லிமிடெடுக்கு எம்டியா போஸ்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அதோட வளர்ச்சிக்கு இவரு ரொம்ப உறுதுணையா இருப்பாரு. மாடர்னைசிங் அண்ட் எக்ஸ்பேண்டிங் ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வரதுக்கு உறுதுணையா இருப்பாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து நேற்று கூட இந்த நியூஸ்ல பார்த்திருப்போம். என்ன அப்படின்னா இளம் இவர் யார் அப்படின்னா கிரிக்கெட்டர், ஓகேவா? ஐபிஎல்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா திரௌபதி முர்மு என்னதான் பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால புரஸ்கர் அவார்டு, அந்த அவார்டு கொடுத்துருக்காங்க வைபவ் சூரியவன்ஷிக்கு. இவர் பேர் வந்து என்னன்னா வைபவ் சூரியவன்ஷி, வைபவ் சூரியவன்ஷி. இவர் தான் வந்து சின்ன வயசுலயே ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக போன வருஷம் ஐபிஎல் மேட்ச்ல ஹண்ட்ரட் அடிச்சு அது மூலியமா தெரிய வந்தவர் தான் வைபவ் சூரியவன்ஷி. ஸோ இவரு என்னன்னா அதாவது பதினாலு வயசுக்கு உட்பட்டவங்க தன்னோட சயின்ஸ்லயும் சரி, கலையிலையும் சரி, கல்ச்சர்லையும் சரி, யாரெல்லாம் வந்து அதுல தன்னோட திறமையை நல்லா காட்டுறாங்களோ அவங்களுக்கு இந்த அவார்டு கொடுப்பாங்க. வைபவ் சூரியவன்ஷிக்கு இந்த அவார்டு பால புரஸ்கர் அவார்டு, அதாவது பிரதம மந்திரி ராஷ்டிரிய பால புரஸ்கர் அவார்டு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஏஜ் குரூப் கிரிக்கெட்ல பதினாலு வயசுக்குள்ளதான் ஆகுது இவருக்கு, ஓகேவா? பிரதம மந்திரி அவார்டு இதை வந்து திரௌபதி முர்மு அவர்கள் நேற்று வழங்குறாங்க. ஓகே, இது பாத்துக்குங்க. அடுத்து எந்த பறவையை பாதுகாக்க உச்சநீதிமன்றம் சூரிய மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் மின் இணைப்புகளை தடை செய்துள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கிரேட் இந்தியன் பஸ்டர்ட்னு சொல்லுவாங்க. இது இப்ப வந்து இதுதான் கிரேட் இந்தியன் பஸ்டர்ட். இது endangered species, great Indian bustard. இது ஒரு என்டேஞ்சர்டு ஸ்பீசியஸ், அழிவு அழிவும் தருவாயில இருக்கு. குஜராத்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு சயின்டிபிக் நேம் என்ன ஆகுதுன்னா ஏரோடிட்டிஸ் நைஜர்ஸ் ரெசிபிஸ்ன்னு சொல்லிட்டு, ஏரோடியோட்டிஸ் நிக்ரி செப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் அதுக்கப்புறம் இது வந்து அங்க லோக்கல்ல என்ன சொல்லுவாங்கன்னா கோ டவுன் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்ல கூப்பிடுவாங்க. இந்த பறவைகள் ரொம்ப இறந்து போகுது. எதனால அப்படின்னா சோலார் பொறிக்க சோலார் அந்த பேனல் வைக்கிறதுனாலயும் சரி, அதுக்கப்புறம் வந்து விண்டு மில் வைக்கிறதுனாலையும் சரி, ஸோ இதே மாதிரி டவர் விஷயங்கள்லாம் வைக்கும்போது இவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ப்ரே பண்ண முடியல. ப்ரே பண்ண மீன்ஸ் உணவு தர முடியல. ஸோ வெளியில போறதுனால இறந்து போயிடுறாங்க. அட் the same time இது அழிவும் தருவாயில இருக்கிறதுனால குஜராத்ல இதை இந்த சூரிய மின் உற்பத்தி நிலையங்கள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? கிரேட் இந்தியன் பஸ்டர்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து balancing green energy goals, biodiversity கன்சர்வேஷனை இது பேலன்ஸ் பண்றதுனால இந்த கொலிஷன் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ராஜஸ்தான் அண்ட் குஜராத்ல இதை வந்து வைக்கவே கூடாது, சோலார் பிளான்ட்டு, விண்டு டர்பைனு இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு ஆர்டர் போட்டிருக்கு. ஓகேவா? ஸோ உள்ளூர்ல கோடவுன் என்று அழைக்கப்படும் கிரேட் இந்தியன் பஸ்டர்டை காப்பாற்ற முன்னுரிமை மண்டலங்கள், நிலத்தடி கேபிளிங் மற்றும் விமான டிரைவர்களையும் நீதிமன்றம் கட்டாயப்படுத்தியிருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் பறவைகள் அறிவியல் பெயர் வந்து ஆரோடிட்டியோஸ் நிக்ரோட்டியஸ் சொல்லுவாங்க. ஸோ இவ்வளவுதான் இன்னைக்கு. So thanks for your வாட்சிங் thanks for வாட்சிங். ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஃபேக்ட்ஃபுல்லாகவும் இருக்குன்னு நான் நம்புறேன். நாளைக்கு ஒரு திங்கட்கிழமை உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், stay tuned.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.